எல்லாருக்கும் இன்னைக்கு வணக்கம். எங்கள் அம்மாச்சி குறிஞ்சியில் போய் டாக்டர் Set வாங்கி தந்து வேற எங்கேயும் கடை டாக்டர்ஸில் இல்லை, குறிஞ்சியில் இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். இதான் டா இந்த டாக்டர் செட்டு தான். வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணக்குள்ளே பனியை ஊற்றிடும்.
ம்.
அடுத்து இந்த கத்திரிக்கோலை வேணும்னு எங்கள் அம்மா கத்திரிக்கோலையே தர மாட்டேதா, அதான் நான் கத்திரிக்கோல் வாங்கியிருக்கேன். இல்லை அம்மா அம்மா இதை
கத்திரிக்கோலாமா? இந்தா. ம்.
அம்மா எடுத்து விடுமா, நான் ஊசியை எடுத்து விடு,
நான் எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஓகே. ம்.
ஊசியை எடுமா, பின்னு எடுத்து விடுமா.
பின்னு இருக்கு.
நாங்கள் அண்ணன் கப்பனுக்கு தான் இது கத்திரிக்கோல். அது நறுக்கே முடியல, இது சும்மா விள விளையாடுக்கு தான் வச்சிடலாம். அடுத்து இருக்கும் இங்கே பாருங்க, இந்த டாக்டர் செட்டும். சரி
இதை வச்சு என்னம்மா பண்ணுவ?
இது டாக்டர் ஸ்கே ஸ்டோப்.
ஸ்டெத்தஸ்கோப்.
இதை எப்படி பார்க்கலாமா? இது எப்படி பண்ணுதான், இப்படி போட்டு இப்படி சப்படலாம்.
ம். யாரை செக் பண்ணணும்?
நாங்கள் தான்,
யாரை செக் பண்ணுவீங்க நீங்கள்?
நான் டாக்டர், அவங்க பேஷண்ட்.
நீங்கள் டாக்டர், அவங்க பேஷண்ட். ஆ.
அடுத்து இது கயிறு கட்டை வலை, இது கயிறு கட்டை தான். ஆனால் ஒரு டாக்டர் வச்சுருந்தாங்க, அது மாதிரி எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து வாங்க வைப்போம். இது இது எங்கள் லைட் எரியுது வாயில, அது வச்சிடலாம்.
ம்.
அடுத்து ஊசி, ஊசி எப்படி எப்படி போடணும் இப்படி வச்சு போடலாம்.
ஊசியா? ம்.
அடுத்து இது இதை திறந்துக்கலாம், முடிக்கலாம்.
அது என்னது அது?
மாத்திரை
ஐயையோ, அலாட்டாய்க்கடா
டேப்லெட்.
டேப்லெட்.
அலாட்டாய்க்க.
ம். எவ்வளோ பெரிய மாத்திரை, அப்படிதானே?
ஆமாம் நான் முடிதான் முடியாதா?
ஆ, சரி, மூடி வைங்க. ம்.
அடுத்து ஸ்டேஸ்கோப்.
ஸ்டெதஸ்கோப் கிடையாது,
ம் அதை கூட
தர்மா தெர்மாமீட்ரு.
ஆ குடு. மூடி மூடிதா தெர்மாமீட்டரா? ஓகே, தெர்மாமீட்ரு
ம். ம்.
விடுமா. அம்மா மூடிதா சொன்னா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? மூடிதாம்மா.
சரி, மூடி தரேன்.
வடிவேல் மென்னு மென்னு சாப்பிடுவதில்ல, அதான் வச்சிடலாம்.
ம்.
அடுத்து ஒரு கண்ணாடி. இந்த டாக்டர்லாம் கண்ணாடி போட்டிருப்பாங்கன்னா அம்மாட்ட கேட்டேன், வாங்கி தந்தாங்க.
டாக்டர்லாம் கண்ணாடி போட்டிருப்பாங்களா? ம்.
இப்போ நான் போட்டு இங்கே உங்கள் டாக்டராக இருக்கேன்.
ம்.
எப்படி இப்போ
டாக்டர் இதை போட்டோடனே டாக்டர் ஆகிட்டாங்க.
அடுத்து
இருங்க, அடுத்து பார்க்கலாம். மூடு எப்படி மூடணும்? மூடு
சரி வைமா.
கண்ணாடி வச்சிடலாம். அடுத்து ஸ்கேக்கோ. இது
அது வாஷ் பேஷன்.
வாஷ் பேஷன். இதை ஏதோ எதுக்கு தெரியல.
ம்
அது பல்லு பல்லுக்கு பல்லுக்கு பல்லுக்கு.
ம்
இதான
இது டெம்ப்ரேச்சர்.
ட்ரமேச்சர். அம்மா இதை வச்சுக்கோமா.
ம் இதெல்லாம் எதுக்கு?
அதான் ஸ்கூனுங்க.
ஸ்பூனுங்க. ம் இது
அது அது கிளிக்க கிளிக்க நாங்க இது டோக்கன் டோக்கன்.
இது என்னது? டோக்கனா? ம்
இது ஊசி போடுறது, ஊசி போடுறது.
இதில் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கணும்.
பகுத்து மாதிரி இருக்கேன்னு சொல்லிக்கிறேன். இது ஒன்று. இது நான் இன்ஜெக்ஷன் போடுறது. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen sixteen இருக்கு.
போட்டின்னு இருக்கு.
ஃபோர்டீன் இருக்கு. பார்த்துக்கலாம் அப்புறமா. இன்னைக்கு மட்டும் நான் விளாண்டு பார்க்குறேன். நான் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இப்போ நான் பகுத்து மதிக்கணும் பார்க்கலாம்.
டாக்டர் மாதிரி.
இருங்க, நான் போ நான் ஃபஸ்ட்டு கண்ணாடி போடல.
ம்
கண்ணு
ம்
இருமா. ஐயோ என்னம்மா உழுவுது? இதை எடுத்து வைக்கலாம் மடியில்.
ம்
ஓகே, அடுத்து கண்ணாடி போடலாம். பேஷண்ட் வந்தால் நான் எப்படி செப்பணும் தெரியுமா? இதை கொடுத்துருக்காங்களோ ஓட்ட மாதிரி.
ம்
அதெல்லாம் ஜுரமா அப்படி சொல்லி மாத்திரை எங்களுக்கு சொல்லி மாத்திரை கொடுப்பேன். நான் ராஜா பகுது மாதிரி இருக்கேன்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் பண்ணுங்கள்.
ஆ.
பாய்.